வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். இது செல்வகுமாரின் vaanilai ariviyal நேயர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினாறு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென் மாவட்டங்களிலிருந்து நிறைய கேள்விகள், டெல்டா மாவட்டங்களிலிருந்தும் கேள்விகள். அதிகப்படியான மழை வட மாவட்டங்களுக்கே பெய்யும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். தென் மாவட்டங்களுக்கு எப்பொழுது கனமழை பொழியும்? திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழை பல மாதங்களாகி இருக்கிறது, நல்ல மழை பொழிந்து. இந்த மழை திண்டுக்கலுக்கு பொழியுமா? பாலக்காட்டு கணவாயில் வெங்காய அறுவடை இருக்கிறது மற்றும் பல்வேறு நடவு பணிகள் இருக்கிறது. வரக்கூடிய மழை அதை பாதிக்கும் அமைப்பாக இருக்குமா? அதே போல ஈரோடு மாவட்டத்தில் ரெண்டு நாள் லேசான மழைப்பிடிப்பை கொடுத்தது, பெரிய அளவிலே மழை இல்லை. இந்த மழை தாராளமாக இருக்குமா? காற்று இருக்குமா? வாழையை பாதிக்கும் அளவிற்கு ஏதாவது அச்சுறுத்தும் காற்று இருக்கிறதா? அடுத்தபடியாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெரும்பாலான கேள்வி பார்த்தீங்கன்னா, எங்க மாவட்டத்துக்கு எப்போ மழை, எங்களுக்கு எப்போ மழை, எப்பொழுது மழை, கடும் வெயில் இருக்கிறதே எப்பொழுது குறையும், இப்படியான கேள்விகள் எல்லாம் கண்டிப்பாக படிப்படியாக தீர்வு கிடைக்கும். அனைத்துமே மாறும். முதல் மாற்றம் படிப்படியாகத்தான் மாறும். உடனடியாக தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொட்டி தீர்த்து விடாது, ஆனால் மழை கொடுக்கும். நல்லா பார்த்துங்க. இப்ப இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு வங்கக்கடலிலே காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. ஏற்கனவே சீன பகுதியிலிருந்து ஒரு காற்று சுழற்சி வந்து வங்கக்கடலில் இறங்கி அதை தீவிரப்படுத்தி இருக்கு. ஆக இந்த காற்று சுழற்சி ஆந்திர கரையை நெருங்கும். கீழடுக்கு சுழற்சியாக இருந்து கொண்டு மேலடுக்கிலே தன் தலைப்பகுதியை சாய்ந்த பம்பரம் போல் தமிழ்நாட்டின் வடகடலோரம் சென்னையை ஒட்டிய வளிமண்டலத்தில் நிலை நிறுத்தும். இப்போ இதனால என்ன ஆகும்? கடலுக்குள் இறங்கக்கூடிய குளிர்காற்று, அதாவது வட இந்திய குளிர்காற்று, எங்க சார் இருந்து வட இந்தியாவில் குளிர்காற்று? பாகிஸ்தான் எல்லையோரம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்றை தென்மா தென் மாநிலங்கள் நோக்கி அனுப்புகிறது. அனுப்பும் காற்றை இடையில் இருக்கக்கூடிய ஒரு கட்டுப்படுத்தும் அமைப்பு இன்னும் தெற்கு நோக்கி தள்ளுகிறது. ஒட்டு மொத்தத்தில் தமிழ்நாட்டின் ஊடாக சற்று குளிர்விக்கும் காற்று வருகிறது. மேற்கு திசையிலிருந்து வெப்ப நீராவி வரப்போகிறது. இந்த மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும், அதாவது பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அந்த குளிர்விக்கும் காற்றும் கர்நாடக எல்லையோரமா கர்நாடக கடலோரம் மற்றும் கேரள கடலோரம் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக தமிழ்நாட்டில் நுழைந்து வங்க கடலோரம் வரக்கூடிய அந்த வெப்ப நீராவியை குளிர்வித்து வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோர பகுதிகளிலையும் டெல்டாவிற்கு வடக்கே திருச்சிக்கு வடக்கே நல்ல ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் சாதக அமைப்பு தெரிகிறது. அதே போல கன்னியாகுமரி முனை சுற்றி கொண்டு வரக்கூடிய காற்று, தெற்கு காற்று, அது தூத்துக்குடி மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் வழியாக உள்ளே நுழையும் போது சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் மதுரை மாவட்டத்திலையும் டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகளிலையும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆக பாருங்க, செட்டிங் இப்படி இருக்கு. இந்த செட்டிங் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலையில படிப்படியாக வலுக்கும். இன்றைய விட நாளை கூடுதல் மழை, நாளை விட மறுநாள் கூடுதல் மழை என்று படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஆகவே வரக்கூடிய நாட்களிலே நல்ல மழை இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் மழை மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இரண்டு நாள் ஒதுக்கினாலும் மூன்றாவது நாள் மழை பெஞ்சிரும். ஆனால் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் மழை பெஞ்சிரும். ஆனால் பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்பு தெரியவில்லை. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு ஒதுக்குதலுக்கு வாய்ப்பு தெரியவில்லை. அப்படி ஒதுக்கினால் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி பகுதிகளில் கொஞ்சம் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் பொழிந்துவிடும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம், நாமக்கல்லையும் ஒதுக்குதலுக்கு குறைவான வாய்ப்பு தான். ஆனால் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் மழை பொழிந்துவிடும். ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிக்கும் ஈரோடு மாவட்டம் காவிரி கரையோர பகுதிகளுக்கும் கூட மழை தெரிகிறது. ஆக இந்த மழை படிப்படியாக திண்டுக்கல், கரூர் மற்றும் திருச்சி, நாமக்கல் மாவட்ட தெற்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, மதுரை மாவட்ட பகுதி, தேனி போன்ற பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் கொடுக்க இருக்கிறது. ஆனால் அங்கே ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போ இருக்கக்கூடிய செட்டிங் வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கு தான் அதீத மழை, அதிக மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய வானிலை அமைப்புகள் கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்து அது கன்னியாகுமரியிலிருந்து ராதாபுரம் வரைக்கும் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. இப்படி செட்டிங் செட் ஆகும்போது உங்க மாவட்டமும் மழை உண்டு. ஆனால் இப்பொழுது குறைவான மழையை, லேசான மிதமான மழையை, ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும் மழையை, பெய்யும் இடத்துல வலுத்த மழையை பெற்று பயனடையுங்கள். அடுத்தடுத்த நாட்களிலே, அடுத்தடுத்த வாரங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்வு தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கூடுதலாக கொடுக்க வரும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் தமிழ்நாட்டிலே.
ஆந்திர பிரதேசத்தில் மையம் கொள்ளக்கூடிய நிகழ்வு படிப்படியாக மத்திய ஆந்திர வடக்கு ஆந்திர பிரதேசம் என்று மத்திய ஆந்திர பிரதேசமாக மாறும். செப்டம்பரிலே கண்டிப்பாக நல்ல மழை காத்திருக்கு. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் இரண்டாவது வாரம் நிறைவடையும் வரைக்கும் நல்ல மழை இருக்கு. அந்த நாட்களெல்லாம் கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது மழை குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாம் அந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் இவ்வளவுதான் மழையே பெய்திருக்கு. ரெண்டரை சென்டிமீட்டர் தான் தூத்துக்குடி மாவட்டத்துக்கான ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதத்திற்கான ஒட்டுமொத்த நான்கு மாதத்திற்கான மழை. அந்த மழை கண்டிப்பாக பொழிந்துவிடும். அப்படித்தான் இருக்கும் விருதுநகர் மாவட்டத்திற்கும். காற்று பகுதி என்று அழைக்கக்கூடிய கயத்தாறிலிருந்து வரக்கூடிய காற்று ராமநாதபுரம் தெற்கிலும் தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதி வழியாகவும் பயணிக்கும். பாலக்காட்டிலிருந்து வரக்கூடிய காற்று தாராபுரம் வழியாக கய கந்தர்வக்கோட்டை வழியாக டெல்டா மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும். இதனால இந்த இடத்துல ஆடிக்காற்று வலுவாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு ஆடிக்காற்றும் இருக்கும், ஆனந்தந்தரும் மழைப்பொழிவும் இருக்கும் மாலை இரவிலே என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நல்ல மழை இருக்கு, நம்பிக்கையுடன் இருங்கள். வரக்கூடிய ஜூலை இரண்டாவது சாரி ஜூலை இறுதி வாரம் வரக்கூடிய நிகழ்வு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தக்கூடிய நிகழ்வு படிப்படியாக வெப்பச்சலன இடிமழை பொழிவையும் வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கும் பிற மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆகஸ்ட் மாதம் மூன்று நிகழ்வுகள் உறுதியாக தெரிகிறது. நான்காவது நிகழ்வும் உருவாக வாய்ப்பு இருக்கு. குறைந்தபட்சம் மூன்று நிகழ்வும் நல்ல மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து தான் வலுத்த மழை கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும், நீலகிரி முதல் கோடியக்கரை முனை வரைக்கும் செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து சிறப்பான மழைப்பொழிவை தர இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக அது அந்த மாதம் புரட்டாசி மாதமாக இருக்கும். புரட்டாசி என்றால் அடுத்த போக நெல் விதைப்பிற்கு உங்களுக்கு கை கொடுக்கும். அறுவடைக்கு இடையூறு கொடுத்தாலும் இடையிடையே இடைவெளியும் இருக்கும். வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். அப்டேட் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.